Vijay TV Priyanka இவங்களை பற்றி உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கும். விஜய் டிவியில் இவங்க இல்லாத ஒரு ஷோவை பார்க்கறதே ரொம்ப கஷ்டம். நம்பர் 1 தொகுப்பாளினியாக இருந்து வந்துகிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்க அந்த நிகழ்ச்சிகளில், அதாவது இவங்க தொகுத்து வழங்கும் நிகழ்ச்சிகளில் ரொம்ப ஆபாசமான வார்த்தைகளை பேசுகிறாங்க, டபுள் மீனிங் வார்த்தைகள் அதிகமாக இருக்குது அப்படின்னு ஏற்கனவே ஒரு குற்றச்சாட்டுகள் இருந்து வந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன ஆயிருக்குன்னா, ஒரு லைவ் ஷோ, அதாவது இவங்களும் அர்ச்சனாவும் மீட் பண்ண ஒரு ஷோ, அந்த ஷோவை வந்துட்டு பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது இவங்க ரொம்பவே தவறான வார்த்தையை ஓப்பனாகவே பேசியிருக்காங்க. பீப் கூட போடலைன்னா பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி இப்படிப்பட்ட வார்த்தைகள் எல்லாம் வந்துட்டு படங்களில் வரும். பட் இப்போல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஓப்பனாக ரியாலிட்டி ஷோஸில் லைவ்லேயே வர ஆரம்பிச்சிருச்சு. அதாவது ஒரு முறை பிரியங்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு மிகப்பெரிய தலைவர் செத்தப்ப வீடியோ போட்டிருக்காங்க போல. அந்த வீடியோவில் கீழே வந்துட்டு கமெண்ட்ஸை பார்க்கும்பொழுது ஒரு ரசிகர் என்ன பண்ணியிருக்காருன்னா, ஒரு தலைவர் இறந்திருக்காரு, நீ இப்படி வீடியோ போறியேன்னு சொல்லிட்டு ரொம்ப அசிங்கமான வார்த்தையை பயன்படுத்தி திட்டியிருக்காரு. அதே சமயத்தில் இன்னொரு ரசிகர், ஒரு தலைவர் இறந்திருக்காரு, நீ அங்கே போய் பார்க்காம எதுக்குடா இந்த வீடியோ வந்து பார்க்க வந்தேன்னு சொல்லிட்டு அந்த ரசிகரை இந்த ரசிகர் அதே வார்த்தையை பயன்படுத்தி அசிங்கமாக திட்டியிருக்காரு. இப்போ அந்த அசிங்கமான வார்த்தை என்ன அப்படின்றத நான் உங்ககிட்ட சொல்ல விரும்பலை. ஆனால் பிரியங்கா என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அதை ஓப்பனாகவே வந்துட்டு அந்த நிகழ்ச்சியில் சொல்லியிருக்காங்க. அந்த அசிங்கமான வார்த்தைக்கு எந்த ஒரு பீப்பும் கிடையாது, அதை கட் பண்ணவும் இல்லை, அந்த வார்த்தையை அப்படியே ஓப்பனாகவே பேசிக்கிட்டு இருக்காங்க. ரியாலிட்டி ஷோஸ், அதுவும் பிரியங்காவை நிறைய குழந்தைங்களுக்கு வேற பிடிக்கும், குழந்தைங்களும் அந்த நிகழ்ச்சிகளை பார்ப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. அப்படிப்பட்ட நிகழ்ச்சியில வந்துட்டு இவ்வளோ அசிங்கமாக பேசும்பொழுது அதுக்கு ஒரு பீப் கூட போடலனா எப்படி அப்படின்னு பிரியங்காவை தற்போது வந்துட்டு இப்படிப்பட்ட கேள்விகள்லாம் வந்துட்டு கேட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம Chennai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.